ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. Sani Peyarchi பலன்கள். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறார். சிம்ம ராசிக்கு இந்த Sani Peyarchi எத்தகைய பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு கண்டக சனி நடந்துச்சுங்க. கண்டக சனினா ராசியை பார்க்கிற அமைப்பு. அப்போ தேக ஆரோக்கியம் அவங்கவுங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு தேக ஆரோக்கியத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருந்தது இதுவரை. இது மறுக்க முடியாத உண்மை. லக்கண வலிமை பெற்று ராசி வலிமை பெற்று ஜாதகம் அடிப்படையில் நல்லபடியாக இருந்தவர்களுக்கு கூட சிறு சிறு உபத்திரவங்கள் இருந்தது. நமக்கு நம்ம ஜாதகத்தோட அளவுக்கு தக்கன நல்லதோ கெட்டதோ நடக்குங்க. அப்போ சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே அந்த உடம்பு ரீதியாக சில தொந்தரவுகள் இருந்தது. மற்றபடி வருமானம் குடும்ப அமைப்புலாம் எந்த குறையும் இருக்காது. எங்கே வந்து சனி பகவான் அந்த கதிர்களை வந்து அதை பாய்ச்சுறாரோ அங்கே தான் அந்த இருள் அடிக்கும். அப்போ ராசிங்கிறது என்ன, நம்ம உடம்பு ரீதியாக துன்பப்பட்டாங்க. அவங்க ஜாதகப்படி குடும்பத்தில் கூட சில குளறுபடிகள் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் கண்டிப்பாக உடம்பு அமைப்பில் தான் ஒரு தொந்தரவு இருந்தது. அது கட்டுக்குள்ளே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் முதல்ல 6 7 கூடியவர். 6ங்கிறது நோயை தரக்கூடியவரும் இந்த சிம்ம லக்னத்துக்கு சனி தான். வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடியது சூரியனுக்கு சனி எதிராக இருந்தாலும் வாழ்க்கை துணையை சனி தான் கொடுக்கணும். அப்போ 6 7 கூடியவர் வந்து அந்த 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ராசியை பார்த்து இந்த உடல்நிலை இந்த அமைப்பை கொடுத்தாரு. இன்னொரு சூட்சுமம் சொல்கிறேன், உடல்நிலை சரியில்லைன்னா கூட உழைக்க முடியாதுல்ல. அப்போ நமக்கு அடிப்படை என்ன, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைங்கிற மாதிரி நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் எதையுமே சாதிக்க முடியும். அந்த அமைப்பை நம்ம பார்க்கணும். இப்போ வந்து அஷ்டம சனியாக போகிறதுங்க. அஷ்டம சனி அப்படின்னால பயப்படவே தேவையில்லை. எல்லாருக்கும் ஒரு மாதிரி கிடையாது. அதிகமான வயோதிகமாக இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். நார்மலாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி விழுகும், சனி பகவான் விழுகும். அப்போ என்ன, நேரத்துக்கு சாப்பிடணும். நம்ம கையில் தான் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு ஓய்வு எடுக்கணும், மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும், கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து செல்லணும். அதுதான் நன்மை தருங்க. குடும்பத்தில் அதாவது சனி வந்து முழுக்க முழுக்க பாவக்கரம்னு குடும்ப ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது ஏதாவது கரெக்டாக ஏற்படும். இங்கே குடும்பத்துக்கு வருமானம் போதாது. ஆனால் வருமானம்லாம் சில நபர்களுக்கு ஜாதகப்படி வரும். குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். அது எதன் மூலமாக ஏற்படும். அதனால் விட்டு கொடுத்து செல்லுதல், நேரத்துக்கு சாப்பிட்றது, ஓய்வு எடுத்துக்கிறது, அதுதான் அது நிவாரணங்க. மறுபடியும் சொல்கிறேன், தசாபுத்தி அமைப்பு படி தான் எல்லாமே நடக்கும். அஷ்டமச்சனி எறும்பு அடிச்சாப்புல இருக்கும், அதிகமாக பாதிக்கும். அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவர்கள் வந்து கடன் கொடுக்கக்கூடாது, கண்டிப்பாக வராது. அந்த ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன? வருமானம், குடும்பம் தானே, பண வரவு. கடன்லாம் கொடுக்கக்கூடாது, தேவையில்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது. இதுதானங்க அர்த்தம். வேறு எதுவும் கெடுதல் பண்ணாது. நரசிம்மர் வழிபாடு மிக சிறப்பானது. நரசிம்மர் வந்து நொடியில் துன்பத்தை போக்குவார். நரசிம்மருக்கு வந்து பானகம் படைக்கலாம், நெய் விளக்கேற்றலாம், துளசி மாலை போடலாம். நம்ம மன ஒன்றுதோடு வழிபடும் பொழுது இந்த அஷ்டம சனியை எளிதாக நம்ம கடந்து வரலாங்க. அஷ்டம சனிங்கிறது பயப்படவே தேவையில்லை. நம்ம ஜாதகப்படி அனைத்தும் நடக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த Sani Peyarchi ஒரு நல்ல பலன்களை தர வாழ்த்துகிறேன். நன்றி.